மகர ராசி மகர லக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகரத்தை பொறுத்தவரையும் ஒரு கஷ்டமான காலமாக இருந்திருக்கு. நிறையா வாய்ப்புகள் வந்துச்சு, தவற விட்டுருக்கீங்க. எது பண்ணலாம் எது பண்ணக்கூடாது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எந் கிரகங்கள் என்ன கொடுக்கறதுக்கு காத்துட்ருக்காங்க, இந்த ராசியோடைய குண இயல்புகள் பண்புகள்லாம் என்ன, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சுச்சுவேஷன் எதை நோக்கிய பயணமாக இந்த மகரத்துக்கு இருக்க போகுது நிச்சயமாக பார்க்கலாம். மகரம் அப்படின்னு சொல்லும் போதே இங்கே சனீஸ்வர பகவானுடைய வீடு. வேலை இருந்தாலும் இல்லாட்டியும் ஆஃபீஸ் போய் உட்கார்றது, இருக்கக்கூடிய இடத்துல வேலை செஞ்சுட்டே இருக்கிறது, ஏதாவது ஒன்று போட்டு களைச்சிட்டே இருக்கிறது, இது எல்லாமே மகரம். அதுவே பெண்களாக இருக்கட்டும் பாருங்க, வீட்டில் வேலை செய்யக்கூடிய பெண்கள், வீட்டு வேலைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் பொருளை மாற்றிட்டே இருப்பாங்க. ஒரு நிமிஷம் தூங்குவாங்களா அப்படின்னா தூங்கவே மாட்டாங்க, ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. இந்த வேலையிலேயே தன்னுடைய காலம் முழுவதையும் கழிக்கக்கூடிய ராசி இந்த மகரம். ஆனால் ரொம்ப நல்லவங்க, பியூரான ஹார்ட் உடையவங்க. யாருமே இவங்களை நம்புறது இல்லவே இல்லை. பார்க்கறதுக்கு வெளியே ஹார்டு, ஆனால் உள்ள ரொம்ப சாஃப்ட். இங்கே குரு நீசம், எல்லாரும் நல்லவன் கெட்டவன் தெரியாமல் பழகிடுறாங்க. பழகிட்டு அவங்கள இவங்களுக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை கொண்டு வந்து தள்ளிடுறாங்க. எல்லாத்துக்காகவும் இவங்களுக்காக ஃபைட் பண்ணணும்னு இல்லை, எல்லாத்துக்காகவும் ஃபைட் பண்ணுவாங்க, எல்லாரோடையும் சேர்ந்து நிற்பாங்க. ஆனால் இவங்களுக்குன்னா யாருமே வரமாட்டாங்க. ஒதுக்கி வச்ச மாதிரி இருந்தால் ஓரமாக தான் நிற்பாங்க. ஏன் எனக்குன்னு மட்டும் யாரும் வரமாட்டேங்கிறாங்க, என் கூட மட்டும் யாரும் இருக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு ஒரு ஹெல்ப்னா எல்லாரும் பண்ண மாட்டேங்கிறாங்க ஏன், ஆனால் நான் மட்டும் ஓடுறேன் ஏன், எப்படி எல்லாரும் செல்ஃபிஷாக இருக்காங்க? முதல் வார்த்தை இந்த மகரத்தை பொறுத்தவரையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனீஸ்வர பகவான் இந்த மாதிரியான எண்ணங்களை தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. ஏன் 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 எனக்கு கிடைக்கல, எனக்கு அன்பு கொடுக்கவே இல்லை, ஏன் என் மேலே எதுவும் தவறு இல்லை, ஏன் எனக்கு இந்த மாதிரிலாம் நடக்குது? சிங்கம் போல கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ராசி இன்னைக்குமே யாரையும் டிஸ் டிசப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது மகரத்தை பொறுத்தவரை இந்த மாதிரி பேசிட்டு இந்த மாதிரி நீ சொல்லிட்டு எனக்கு வருத்தமாக இருக்குன்னு யாருமே சொல்லிட முடியாதுங்க. ஒரு விஷயத்த கூட பொறுமையாக நிதானமாக அவங்க மனசு கஷ்டப்படாத மாதிரி சொல்லுவாங்க இந்த மகரம். ஏன்னா தட்டு தட்டு தடுமாறி கூட பேச தெரியாது. இங்கே செவ்வாய் உச்சம், ரொம்ப மனசுல தைரியம், ஆனால் குரு நீசம், பேசுறதுக்கு கான்ஃபிடென்ட் இல்லை. அவ்வளோ சீக்கிரம் யாரையுமே உதாசீனப்படுத்தி ஒரு வார்த்தைகள் சொல்ல மாட்டாங்க. என் மனசு கஷ்டப்பட்டுட்டா என்ன அப்படிங்கிற மாதிரியான யோசனைகள் தான் ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு வரும். அவ்வளோ சீக்கிரம் வார்த்தைகளை விடாத ராசி. அது யாரா வேணாலும் இருக்கட்டுங்க, என்ன மாதிரியான பிரச்சனைகளா இருக்கட்டும், அவ்வளோ சீக்கிரம் இந்த மகரத்தை பொறுத்தவரையும் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், கல்யாணம் பண்ணியிருந்தா கூட ஆயிரம் பிரச்சனைகள் வந்து அந்த விஷயத்த சொல்லி காமிக்க மாட்டாங்க. ஒரு விஷயம் வந்து நடந்துருச்சு அப்படின்னா அந்த தவறை திருப்பி திருப்பி சொல்லி காமிட்டாத ராசி இந்த மகரம். எல்லாத்தையும் அப்பவே பேசுவாங்க, அப்பவே மறந்துடுவாங்க, மனசுல ஒன்றும் வைக்க மாட்டாங்க. இன்னைக்கு எல்லாத்துக்காகவும் ஃபைட் பண்ணி ஓரமாக நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை இன்னைக்கு யாருக்கு வந்திருக்கு? இன்னைக்கு தான் என்னமோ ஜென்ம ராகு பீரியட் மாதிரி உங்களுக்கு இருக்கு. இந்த வருஷம் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிரிப்பு மட்டுமே வெளியே, உள்ள கடுமையான பெயின். எல்லாத்துக்கிட்டையும் ஷேர் பண்ணுறதை ரொம்பவே கம்மி பண்ணிட்டீங்க. மோட்டிவேட் பண்ணுறதுக்கு இன்னைக்கு யாருமே உங்களுக்கு ஆள் இல்லை. தடாலடி முடிவு, அதிரடி முடிவுகள் எடுத்து இன்னைக்கு தட்டு தடுமாறி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்களுடைய வேல்யூ இன்னைக்கு தெரியல. இன்னைக்கு பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், உங்களுடைய குழந்தைகளுக்கு கூட உங்களுடைய வேல்யூ அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கு. சிங்கம் போல கான்ஃபிடென்ட் லெவல் இருந்தாலும் இன்னைக்கு புரோக்கன் ஹார்ட்டாக இருக்கக்கூடிய ராசி நீங்கள் தான் உங்களை கேர் பண்ணிக்கணும். நம்ம நம்மளை கேர் பண்ணாமல் விட்டுட்டோமே அப்படிங்கிற எண்ணங்களும் இன்னைக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. மகரத்தை பொறுத்தவரையும் இந்த கொடுக்கக்கூடிய வேலைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா சம்பளத்துக்கு தான் வேலை செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கவே இருக்காதுங்க. இவங்க நம்மளை நம்பிட்டாங்க, இவங்க நல்லவங்க, நம்ம கடைசி வரையும் இவங்க கூட ட்ரஸ்டபுளாக இருக்கணும். இந்த மாதிரியான வார்த்தைகள் தான். மகர ராசி இப்போ ஆண்கள் பெண்கள் யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிட்டுங்க, அவ்வளோ சீக்கிரம் இந்த திருமண வாழ்க்கையிலேருந்து வெளியே போகவே மாட்டாங்க. எவ்வளோ கசப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் நின்று போராடுறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நிறைய இன்னுமே சொல்லிட்டு போகலாம். அந்த மகர ராசி மகர லக்னமாக இருந்தாலும் சரி, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாமே திருமண வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபுல்லாகவே தவறு உங்கள் மேலே இல்லைனாலுமே சரி பரவாயில்ல என்னைய மன்னிச்சிருன்னு மன்னிக்கு கேட்க மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தான் இன்னைக்கு நீங்கள் இருக்கீங்க. பேச பேச அழுகிறது, மனக்குமுறல்கள், அழுகிறதுனா என்னன்னே தெரியாது மகரத்தை பொறுத்தவரையும். இன்னைக்கு எல்லாமே வாழ்க்கை ஃபுல்லாகவே டெய்லியும் அழுகாமல் பத்து நிமிஷம் யாருக்கும் தெரியாமல் கண்ணை தொடச்சிட்டு தான் படுக்கிறீங்க. அப்போதான் மனபாரம் தீர்ற மாதிரி இருக்குது. இதுன்னு டெய்லி எனக்கு பழகிருச்சா எனக்கு அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு உங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு, ஒரு அரவணைக்கிறதுக்கு, பரவாயில்ல சரியாயிரும், அடுத்தது என்ன போராடு அப்படின்னு சொல்றதுக்கு இன்னைக்கு ஆளே இல்லைங்க. ஃபோனை எடுத்தா பதில் சொல்றதுக்கு கூட ஆள் இல்லை. எதை எடுத்தாலும் கேட்டாலும் அப்படியா பார்த்துட்டு சொல்றேன், யோசிச்சுட்டு சொல்றேன், பேசிட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்றவங்க போனவங்க ஓடி போனவங்க தான் ரொம்ப அதிகம். திரும்பி வரவே இல்லவே இல்லை, பதிலும் சொல்லவே இல்லை. இன்னைக்கெல்லாம் பாருங்க, ஒவ்வொருத்தரையும் நினைச்சு நினைச்சு கணக்கு கணக்கு போட்டுட்டு இருக்கீங்க. ஒரு பத்தாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபாய்க்கு இவங்களுக்கெல்லாம் நான் எவ்வளவோ செஞ்சிருப்பேன். இன்னைக்கு எனக்கு ஒரு சின்ன பண பிரச்சனை, நீங்க யாருமே வந்து நிக்காம எனக்கு இவ்வளவு இருக்கு, நாளைக்கு எவனுமே பக்கத்துல வந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரியான கோவங்கள் இன்னைக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. இன்னைக்கு தான் செவ்வாய் பலமிக்கவரா இருக்காரு. அப்ப அந்த கோபத்தோடைய வெளிக்காட்டல் என்னங்க இன்னைக்கு தான் அதிகமா இருக்கு. இனிமேல் தான் அதிகமா நம்ம ஓடணும், பணத்தை சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள் ரொம்ப சைலண்ட் நேச்சரா மாறிட்டீங்க. அதுவுமே மகரத்தை பொறுத்தவரை மகர லக்ன ராசி சம்பந்தப்பட்டு நீங்க மீன லக்ன ராசியாக இருந்தாலும் இந்த ரெண்டு காம்பினேஷன் மகர ராசி மீன லக்னமா இருந்தா சாமியார் மாதிரி இன்னைக்கு இருக்கிறீங்க. பேசுறதே இன்னைக்கு யாருக்குமே புரியாத மாதிரி. ஒரு காலத்துல நீங்க இருக்கிற இடத்துல கலகல கலங்கிற சிரிப்பு சத்தம் மட்டும்தான் வரும். இன்னைக்கு அமைதி, என்னடா இப்படி ஆயிட்டீங்க, என்னங்க இப்படி ஆயிட்டீங்க அப்படின்னு நாலு பேர் உங்களை கேட்கும்படியான ஒரு சூழ்நிலைகள் தான் இன்னைக்கு. ஆழமான பெயின், ஃபேமிலினே ஒரு உலகம்னு ஓடிட்டு இருந்த நீங்க, அதிகமா கேர் பண்ணிட்டு இருந்த நீங்க இன்னைக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாக சேமிக்கக்கூடிய ராசியும் உங்க நீங்களாக தான் இருக்கீங்க. எல்லாம் எடுத்து என்ன பண்ணுறது, எனக்கு என்ன நல்ல பெயர் கிடைச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு உங்களுடைய கஷ்டங்கள் யாருக்கும் புரியாம தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபுல்லாகவே போயிருக்கு. தைரியமாக சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது, என்ன கிரகங்கள் கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. இந்த ராசியை பொறுத்தவரை கடந்து வந்த பாதைகள் இன்னுமே நம்ம பத்து நிமிஷத்துக்கு பேசிட்டே போகலாம்.
எப்படி இருக்க போகுது? முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயம் ஒரு பாசிட்டிவ், ஒரு நெகட்டிவ், எந்த ஒரு விஷயம் நடக்குது, அது எது வரையும் போகும், என்ன மாதிரியான சூழ்நிலைகளை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு, என்ன விஷயங்களை நம்ம வாழ்க்கையில பண்ணலாம், என்ன விஷயங்களை நம்ம வாழ்க்கையில பண்ணக்கூடாது, எதையெல்லாம் நம்மளை வந்து பயமுறுத்துறதுக்கு காத்துட்டு இருக்கு, எதெல்லாமே பயப்பட தேவையே இல்லை, என்ன விஷயங்களை நம்ம நோக்கி போகலாம். இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பிறந்த கால ஜாதகம் மட்டும்தான் ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும். ஸோ கோச்சாரத்தை நம்ம கேட்டுட்டு போயிட்டு இருக்கிறனால அது வந்து இருபது டு முப்பது சதவீதம் மட்டுமே தான் பலன்களை கொடுக்கும். அது பிறந்த கால ஜாதகத்துல வேற கிரகங்கள் அங்கே இருக்கும் பட்சத்துல நிச்சயமாக பலன்கள் ஒற்று போகாது. ஸோ தனிப்பட்ட ஜாதகம் தான் கண்ணாடி மாதிரி உங்களுடைய குணத்தையும் நலத்தையும் நடந்திருக்கக்கூடிய சுச்சுவேஷனையும் இனி எது நடக்க காத்துட்டு இருக்கு, அது எவ்வளவு காலங்கள் எது வரையும், நான் ஒரு விஷயத்தை கண்டு பயப்படலாமா பயப்படக்கூடாதா, இது நடக்குமா நடக்காதா, இது எல்லாத்துக்குமே பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு. ஸோ தனிப்பட்ட ஜாதகம் நிச்சயமாக நூறு சதவீதம் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வை கொடுக்கும், சொல்லும். ஸோ அதை விட்டுட்டு நம்ம கோச்சாரத்தை பார்க்கும்போது அது இருபது டு முப்பது சதவீதம் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடவே கூடாது. இதை கொண்டு போய் அப்படியே பொருத்தி பார்க்கறதுனால நமக்கு எந்த ஒரு பாசிட்டிவான பலன்களும் நடக்காத போது பிறந்த கால ஜாதகத்துல ராகு அங்கே இருந்துச்சுன்னு வைங்க, இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக பலன்கள் நடக்கும். அப்போ நிறைய விஷயங்கள் பிறந்த கால ஜாதகத்துல தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்க மறந்துடவே கூடாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகரத்தை பொறுத்தவரையும் ராசிக்கு அஞ்சரை சந்திரன் பயணிக்கும் போது thiruvonam நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உதயமாகிறது. அதே போல ராசிக்கு பன்னெண்டுல பாருங்க, இதுக்கு மேல பன்னெண்டுல யாரும் கிரகங்கள் வர வேண்டியது இல்லையா அப்படின்னு கேட்கிற மாதிரி செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன் ராசிக்கு ரெண்டுல ராகு பயமுறுத்துறதுக்காகவே ராகு ரெண்டாம் இடத்துல இருக்காரு. பிறந்த கால ஜாதகத்துல ரெண்டுல ராகு இருக்கக்கூடிய நைன்டீன் எயிட்டி நைனு நைன்டி இந்த ஹாரோஸ்கோப் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வருமானத்தை நினைச்சு பயந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். ராசிநாதன் பாருங்க தைரியமா மூணாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைஞ்சு உட்கார்ந்து இருக்காரு. அதே போல குரு ராசிக்கு ஆறுல அதே மாதிரி அவரும் வக்ரம் அடைஞ்சிருக்கிற ராசிக்கு அஷ்டமத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் சம்பந்தப்படுறாரு. இந்த புத்தாண்டு இதை நோக்கிய பயணமாக தான் இருக்க போது. முதல் குழந்தை சார்ந்த வேண்டாத தெய்வம் இல்லை, போகாத கோயில் இல்லை, குழந்தை செல்வம் வேணும், எனக்கு குழந்தைய நினைச்சு கவலையா இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் குழந்தை, என்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் ஆகுமா, என்னுடைய பையனுக்கு வேலை கிடைக்குமா, பையன் பொண்ணு அவங்களுடைய வாழ்க்கை, என்னுடைய குழந்தையோட வாழ்க்கை, என்னுடைய சந்தோஷமான என்ன வாழ்க்கை, இதுதான் வந்து இந்த நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபுல்லாவுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இனியுமே அது சார்ந்த எண்ணங்கள் நம்ம மனசுக்கு பிடிச்சதெல்லாம் கிடைக்குமா, இந்த மாதிரி தான் இன்னைக்கு ஓடிட்டு இருக்க. புதிய வாய்ப்புகள் நிறைய வர்றதுக்கு காத்துட்டு இருக்கு. பழைய கோவத்தையும் பழிவாங்கும் எண்ணத்தை அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க. கடன்ல அவசரம் காமிக்காதீங்க. உங்களை டிஃபேம் பக்கம் பண்றவங்கள பக்கத்துல இந்த வருஷம் நீங்க போயிடவே போயிடாதீங்க. தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்துட்டு அதனால உங்களுக்கு பொருளாதார இழப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு ஜாதகத்தை பார்த்து அவங்க கிட்ட சொல்லியிருந்தோம், ஈகோனால நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கெட்டது நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு. ஸோ தொழில் சார்ந்த விஷயத்திலையும் திருமணம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவர் எதுவுமே அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை, எல்லாருமே நம்ம ஆளுக தான், எல்லாருமே நம்மள மாதிரி நல்லவங்க தான் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இன்னைக்கு அவரே கூப்பிட்டு ஒரு இதுக்கு மேல நம்பிக்கை துரோகங்கள் எனக்கு எப்படின்னு சொல்றதுன்னு தெரியலைங்க. அந்த அளவுக்கு எனக்கு பிரச்சனைகள் வந்துருச்சு, எல்லாமே முடிஞ்சிருச்சு, நீங்க சொன்னதெல்லாம் நடந்துருச்சு, இனி எப்படி இருக்கும் பாருங்க, இன்னைக்கு ஓட்டாண்டையா இருக்கேன், இனி ஏதாவது சம்பாதிப்பேனா சம்பாதிக்க மாட்டேனா அப்படிங்கிற விரக்தி தன்மையோட பேசுறாரு. அப்ப ஒரு விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா பிறந்த கால ஜாதகமே நமக்கு இண்டிகேட் பண்ணும், இதெல்லாம் நடக்க போகுது, கவனமாக இருங்க. உங்களை வந்து பாத்தீங்கன்னா பரிகாரம் பண்ண சொல்ல வேண்டியது ஜஸ்ட் பிரேயர்ஸ், எங்க இருக்கீங்களோ இல்லையோ இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நடக்கக்கூடாது கடவுளே, இந்த விஷயம் நடக்கணும் கடவுளே அப்படிங்கிற பேருங்க. கிரகங்கள் நிச்சயமாக உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு காத்துட்டு இருக்கு. எஸ்பெஷலி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கை கொடுக்கறதுக்கே வந்து இந்த வருஷம் உங்களுக்கு உதயமாகிறது. ஏன் அப்படின்னா அஞ்சாம் இடத்துல சந்திரன் பயணிக்குது. ரொம்ப வருஷமாக போராடிட்டு இருக்கோங்க எங்களுடைய லவ், ட்ரூ லவ். ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா விட்டு கொடுக்காது இந்த மகரத்தை பொறுத்தவரையும். அது ஏழை பணக்காரன் அதெல்லாமே பார்க்கவே பார்க்க மாட்டாங்க. ஒரு விஷயம் வேணும்னா நான் ஹோப்பு கொடுத்துட்டேன், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன்ல இருப்பாங்க. இன்னைக்குமே அந்த ஹோப்பை வந்து பாத்தீங்கன்னா திருமணமா கன்ஃபர்மேஷனா மாத்துறதுக்கு போராடிட்டு இருக்காங்க. ஆனா ஜெயிக்க முடியாம. இனி வரக்கூடிய காலங்கள்ல காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே திருமணத்தை மாறப்போகுது. நிறைய புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது. அதெல்லாம் யோசிச்சு யோசிச்சுட்டு எடுக்கலாமா வேணாமாங்கிறதுல மறந்துட்டு விட்டுறாதீங்க. நிறைய இழந்த நம்பிக்கையை திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மீண்டும் உங்களுக்கு புதுப்பிக்கக்கூடிய வருஷமாக இருக்கும். நீங்க முயன்ற ஒரு விஷயம், ரொம்ப நாளா உங்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயம், நீண்ட இடைவெளியா நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயம் இந்த வருஷம் நடக்க போகுது. அதிகம் யோசிச்சு வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் இழந்துடாதீங்க. உழைப்புக்குண்டான நேரடி பலன்கள் இந்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. பட்ட காயத்துக்கும் பட்ட வலிக்கும் நிச்சயமாக சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பதில் தர்றதுக்கு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இப்ப நீங்க கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். பிறந்த கால ஜாதகம் மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்துக்குமே நமக்கு பதில் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு. ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுக்கணும்னு நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.